ஹாய். எங்கள் ஸ்கூலில் அடிக்கடி மீட்டிங் நடக்கும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அடுத்த நாள் என்ன மாதிரி கிளாஸ் எடுக்கணும், அது சம்மந்தமாக என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எவ்ரிடே மோஸ்ட்டாக மீட்டிங் இருக்கும். வீக்லி 5 டேஸாவது இருந்துடும். ஸோ அந்த மாதிரி மீட்டிங் நடக்கும்போது ஒருத்தவங்க வந்து லெசன் வந்து ரீட் பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், எந்த மாதிரி கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னலாம் மீதி இருக்கிற டீச்சர்ஸ் சொல்லணும். அந்த மாதிரி அப்புறம் அப்படி பேசிட்டு இப்போ மேம் வந்து அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பண்ணும்போது இப்படி எல்லாரையும் பார்த்து பார்த்து பேசும்போது அப்புறம் டக்குன்னு என்னை பார்த்துட்டு "Why are you லாஃபிங்?" அப்படின்னு என்னை கேட்டாங்க. நான் சிரிக்கவே இல்லையே, மீட்டிங்கில் உட்காந்துட்டு நாம் வந்து சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி சிரிக்க முடியும்? அப்புறம் "நோ மேம்" அப்படின்னு. அப்புறம் இது மாதிரி ஒரு 5-6 டைம் கேட்டிருக்காங்க, "Why are you லாஃபிங் Banu, why are you லாஃபிங்?" அப்படின்னு. "Ma'am, no ma'am, I'm not லாஃபிங் ma'am" அப்படின்னு சொல்லிடுவேன். அப்புறமா எனக்கு புரியல, என்ன நம்ம சிரிக்கவே இல்லையே, அவங்க ஏன் இப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு, நமக்கு வாய் அந்த மாதிரி சும்மா இருந்தால் சும்மா இருக்கும், லைட்டாக நார்மலாக இருந்தாலே அது சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் எங்கேயாவது கண்டலன்ஸ்க்கெலாம் போகும்போது எங்கள் வீட்டில் அவர் போகும்போதே சொல்லிடுவார், ஏதாவது சோகமாக நினச்சிக்கோ, இல்லைன்னா உன்னை சிரிக்கிற மாதிரி எல்லாம் நினச்சிக்குவாங்க அப்படின்னு. நமக்கு பொழப்ப பார்த்தீங்களா?